அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சுல்தானிய ஆட்சி நிர்வாகம் பற்றி பார்க்க போகிறோம். அதோட ஷார்ட்கட்ஸும் பார்ப்போம். பூமியில் கடவுளின் பிரதிநிதி அப்படின்னு சொல்லிக்கிட்டவர் வந்து பால்பன், சரிங்களா? அதுக்கப்புறம் மத பரிந்துரை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொன்னது வந்து அலாவுதீன் கில்ஜி. அதுக்கப்புறம் கசியா வந்து சுல்தானுடைய நேரடி கட்டுப்பாட்டு பகுதி, அந்த பகுதிக்கு பேர் கசியா. அப்புறம் ஹெஸ் இ கால்ஃப் அப்படிங்கிறது வந்து சுல்தானுடைய சொந்த படைக்கு கொடுக்கப்படுற ஊதியம், சரிங்களா? அதாவது இந்த கட்டுப்பாட்டு பகுதியில இருந்து வர்ற வருமானத்தை வச்சு இங்கே ஊதியம் தர்றாங்க. அதுக்கப்புறம் நிலவரி வந்து பாதியாக வந்து உற்பத்தியில் பாதின்னு கொண்டு போயிட்டாங்க. வரி வசூலிப்பவர் வந்து சௌத்ரி. கிராம தலைவர் பேர் வந்து கோட். மாகாண ஆளுநர் வந்து முக்தி. அவருடைய பதவி பேர் வந்து முக்தி. அவருடைய முக்கியமான கடமை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு. கர்நாடகத்தை சேர்ந்த பசவண்ணர் அப்படிங்கிறவர் வந்து லிங்காயத்துன்னு ஒரு மதத்தை தோற்றுவிச்சிருக்காரு. அவங்க வந்து சிவனை மட்டுமே கும்பிட்றவங்க. அதுக்கப்புறம் ஓரிரை கொள்கை அதனுடைய தீவிரமாக இருந்தவங்க நாமதேவர், ராமானந்தர். அதுக்கப்புறம் வந்து முகமது கோரி வந்து தங்க நாணயம் வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து லட்சுமி படம் இருந்திருக்கு. முகமது பின் துக்ளக் வந்து சமண துறவிகளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பரணி அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்துக்கள், மங்கோலியர், நாத்தியர்கள்லாம் வந்து சமமாக மரியாதை தர்றாங்க அப்படின்னு கொஞ்சம் வெறுத்து போய் சொல்லியிருக்காரு. இந்துக்களுக்கு வந்து வரியை பொறுத்து மரியாதை தர்றாங்க, இஸ்லாமிய வேலையாட்களையும் வச்சுக்கிறதுக்கு அனுமதி தர்றாங்க வரி நிறையா இருந்தா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராய் ராணா தாகூர் ஷா மக்தா பண்டிட் அப்படிங்கிற பதவிகள் இஸ்லாமியருக்கு நிகராக இந்துக்களுக்கும் பட்டம் தர்றாங்க. இந்த ராய் ராணா தாகூர் ஷா மக்தா பண்டிட். அதுக்கப்புறம் வந்து 14ஆம் நூற்றாண்டில் தில்லி தௌலதாபாத் தான் வந்து உலகின் மாபெரும் நகரம். 13ஆம் நூற்றாண்டில் தங்க வெள்ளி காசுகள் சுல்தான்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் காகிதம் வந்து சுல்தான்கள் அறிமுகம். அதுக்கப்புறம் இந்த நூற்பு சக்கரம் வந்து ஈரான் வழி டெல்லிக்கு வந்துடுச்சு. இது வந்து 6 மடங்கு உற்பத்தி அதிகம். இது வந்து ஏற்கனவே கேட்ட ஒரு கேள்வி, தேர்வில் கேட்ட கேள்வி. இந்த தில்லி தௌலதாபாத் வந்து உலகின் மாபெரும் நகரங்கள் அந்த 14ஆம் நூற்றாண்டில், இதுவும் வந்து கேட்ட கேள்வி, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மிதிப்பொறிகள் வந்து அறிமுகமாகுது தறிகளில். 15ஆம் நூற்றாண்டில் வந்து பட்டுப்புழு மையம் வந்து உருவாகுது. மக்தப் அப்படிங்கிறது ஒரு ஆசிரியர் நடத்துகிற ஒரு ஆரம்ப கல்வி. மதராசாங்கிறது உயர்கல்வி. இப்போ வந்து SHORTCUT பார்ப்போம். என்ன அப்படின்னா, கசியா அப்படிங்கிறது சுல்தானுடைய நேரடி கட்டுப்பாட்டு பகுதி. இல்லை இந்த பகுதி அப்படிங்கிறத வச்சு நம்ம இது பண்ணலாம். கசிங்கிறது வந்து காசின்னு எடுத்துக்கோங்க. காசிங்கிறது ஒரு பகுதி, அதாவது ஒரு நிலம், ஒரு ஊர், அந்த ஒரு இடம், அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? அதை வச்சு கசியாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கசியாங்கிறது சுல்தானுடைய நேரடி கட்டுப்பாட்டு பகுதி. அதுக்கப்புறம் வந்து கஸ் இ கால்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், அந்த நேரடி சுல்தான் வந்து தன்னுடைய சொந்த படைக்கு கொடுக்குற ஊதியம். இந்த ஊதியம் வந்து இந்த கசியாங்கிற பகுதியிலேருந்து வர வருமானத்தை வச்சு தருவார், சரிங்களா? கசியா கஸ் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சிமிலராக இருக்குது, ஒரே மாதிரி. அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வரி வசூலிப்பவர் பேர் வந்து சௌத்ரி. நம்ம ஆர்பி சௌத்ரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் எடுக்கிறவர், திரைப்படம் எடுக்கிறவர். அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் தயாரிப்புக்கு வந்து ஏதோ வரி கட்டணும் அப்படின்னா அவர் தான் கட்டுவார். இவர் வந்து வரி கட்டுறவர், இங்கே வந்து வரி வசூலிக்கிறார், அவ்வளோதான். ரெண்டே வச்சு கொஞ்சம் லிங்க் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாகாண ஆளுநர் வந்து முக்தி அப்படின்னு இந்த பதவியோட பேர் முக்தி. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து மாகாண ஆளுநர்னா யார்? கவர்னர், இல்லை வந்து கவர்னர் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவர்னர் பதவியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சின்னா முக்தி அடைஞ்சிடலாம். அதுக்கு மேலே என்ன இருக்க போகுது? அது ஒரு மிகச்சிறந்த பதவி இல்லையா? அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முகமது கோரி வந்து தங்க நாணயத்தில் வந்து லட்சுமி படம் போட்டிருக்காரு. முகமது பின் துக்ளக் வந்து சமணத்துறைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காரு. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, ஜெயின் தான் அவங்க. சமணத்துறவின்னா ஜெயின், சமணம்னா ஜெயின், சரிங்களா? செயினில் வந்து என்ன இருக்குன்னா, செயின் வந்து ரெண்டு செயினை வந்து லேசாக பின்னு போட்டு வந்து இணைச்சிருப்பாங்க. அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது ரஃபாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நூற்பு சக்கரம் வந்து 6 மடங்கு உற்பத்தி அதிகம் வந்து கேட்ட கேள்வி, அதுக்காக இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வந்து அடுத்த பக்கத்தை பார்ப்போம், சரிங்களா? இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டால், ஃபெரோஸ் துக்ளக் வந்து டெல்லியில் மதரசா கட்டினார். இது கேட்ட கேள்வி. டெல்லியில் மதரசா வந்து யார் கட்டினார் அப்படின்னா ஃபெரோஸ் துக்ளக். அதுக்கப்புறம் இஸ்லாமிய சட்டங்கள் வந்து ஃபிக் அப்படின்னு சொல்கிறாங்க. மதரசால அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா, இதெல்லாம் மதரசாவில் சொல்லித்தராங்க. குர்ஆன் உரை, இறை தூதர் வாக்குகள்லாம் சொல்லி, இறை தூதர் வாக்குகள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவர் பரணி, சரிங்களா? அந்த பரணிங்கிறவர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உரைநடையின் ஆசான்னு பின்னாடி நம்ம படிப்போம். இப்போ இதையும் சேர்த்து தனியாக பரணி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிக்கந்தர் லோடி வந்து என்ன அப்படின்னா, மக்தப் மதராசாவுக்கு ஆசிரியரை நியமித்தவர், சரிங்களா? அதுக்கப்புறம் சச்னாமா அப்படிங்கிறது அரேபியர் சிந்து படையெடுப்பு பற்றிய நூல். அதுக்கப்புறம் 1260 மின்ஹஜ் சிராஜ் அப்படிங்கிறது தபகத் இ நஸ்ரிங்கிற நூலை எழுதியிருக்காரு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து சுபி பிரிவு வந்து 2. ஒன்று வந்து சுக்ரவர்த்தி, அது வந்து முல்தான் மையம், முல்தானில் வந்து மையம் கொண்டு, அது முக்கியமாக அங்கேருந்து தான் உருவாகுது, அந்த இல்லை பரப்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிஸ்டி வந்து டெல்லியில் வந்து டில்லி பிற இடத்துல வந்து பரப்புகிறாங்க, அதில் வந்து மையம் கொண்டிருக்கு. ஷேக் நிசாமுதீன்ங்கிறது வந்து ஒரு 60 துறவி, ஷேக் நிசாமுதீன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இப்னி அல் அரபி அப்படிங்கிறது வந்து பிரபலமானது எங்கே அப்படின்னு கேட்டால், ஜலாலுதீன் ரூமி ஆலயம், அப்துல் ரஹ்மான் ஜமி வழியாகவும் பிரபலமாகுது. அது தவிர அஸ்ரப் ஜஹாங்கீர் சிம்னனி மூலமாகவும் பிரபலமாகுது, சரிங்களா? அதுக்கப்புறம் கலீஃபாக்கள் வந்து எப்படின்னு கேட்டால், 1258 பாக்தாத்தை மங்கோலியர் வெல்லும் வரை அவங்க வந்து ஆதிக்கத்தில் இருக்காங்க. கலீஃபாக்கள்ங்கிறது வந்து முகமது நபி வழியில் வந்தவங்க. அதுக்கப்புறம் 1516 to 17 எகிப்தில் வந்து ஆட்டோமனியர் வெல்லும் வரை இருக்காங்க. அதுக்கப்புறம் 1960 முஸ்தபா கமால் அத்தாதூர் அப்படிங்கிறவர் வந்து கலீஃபா பதவியை ஒழிச்சிடறாரு. 1920 தான் முஸ்தபா கமால் தான் ஒழிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து அடிமையாக இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் உருவாகுது, என்னென்ன காரணத்தால் அடிமை உருவாகுறாங்கன்னா, போரில் அடிமையாக கிடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வரி கொடுக்கலன்னா அவங்க வந்து அடிமையாக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்து வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, இந்து உயர்குடி பெண்களுக்கு கல்வி வந்து அவமானம்னு சொல்லி தடை பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் முஸ்லீம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண் கல்வி வந்து இஸ்லாமில் தடை இல்லை. அதுக்கப்புறம் வந்து மேல்தட்டு இஸ்லாமில் வந்து பர்தா வழக்கம் இருந்தது. செனானால வந்து பெண்களை வந்து தனியாக வந்து வசிப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் SHORTCUT பின்னாடி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து சொத்துரிமை மனவிலக்கு உரிமை வந்து இஸ்லாமிய மகளிருக்கு உண்டு, இந்து மகளிருக்கு இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஃபெரோஸ் துக்ளக் வந்து 1,80,000 அடிமையை வச்சுருந்துருக்காரு. அதில் 12,000 பேர் வந்து கைவினை கலைஞர்கள். அதுக்கப்புறம் அவருடைய முதன்மை அமைச்சர் கான் ஜஹான் மக்பூல் வந்து 2000 பெண் அடிமை வச்சுருந்துருக்காரு. அதுக்கப்புறம் குதுப்மினாருக்கு பக்கத்தில் வந்து குத்புதீன் ஐபக்கின் குவாத்துல் இஸ்லாம் மசூதி இருந்திருக்கு. இது வந்து செராசானிய கலை. அதுக்கப்புறம் அஜ்மீரில் வந்து அத்ஹை தின் கா ஜோப்ரா, இது ஒரு இதுவும் வந்து செராசானிய கலை. இது ரெண்டுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா சமண மடாலயத்தை இழித்து கட்டப்பட்ட மசூதிகள். சரிங்களா? இந்த குவாத்தி முஸ்லிம் மசூதிங்கிறது முதல்ல வந்து ஆமாம் ரெண்டுமே வந்து சமண மடாலயத்தை இழுத்து, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சமண மடாலயத்தை இடித்து கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த கோயிலை இடித்து மசூதி கட்டிடுவாங்க. சரிங்களா? இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அஜ்மீருங்கிறது வந்து சமண மடாலயத்தை இடிக்கிறது. அதுக்கப்புறம் குதுப் மினாருங்கிறது 243 அடி 374 79 படி 7.5 மீட்ரு உயரம் இருக்கும். ரிப்பேருக்கு அப்புறம் 74 மீட்டர் ஆயிரும். குத்புதீன் வந்து ஆரம்பிச்சிருப்பார் 7.5 20 72.5 மீட்ரு. அதுக்கப்புறம் வந்து இல்டுமிஸ் ரிப்பேர் பார்த்ததுக்கப்புறம் 74 மீட்ரு. அதுக்கப்புறம் பால்பன் கல்லறை வந்து முதல் மெய்யான வளைவு. நுழைவாயில் வந்து அலாய் தர்வாசா முதல் உண்மையான கவிகை குவாத் மசூதிக்கு அதுக்குரிய கவிதை தான் இது. அதுக்கப்புறம் கியாசுதீன் துக்ளக் ப்ளஸ் முகமது பின் துக்ளக் வந்து தில்லியில் துக்ளகாபாத் யமுனை நதி தடுத்து செயற்கை ஏரி அமைத்தனர். கல்லறை வந்து இந்த கியாசுதீன் துக்ளக் கல்லறை வந்து மேடை மேலே சாய்வு சுரம் அமைச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ கடைசி பார்த்ததுக்கு SHORTCUT பார்க்குறோம். என்ன அப்படின்னா ஃபெரோஸ் துக்ளக் வந்து டெல்லியில் மதரசா கட்டினா இதுக்கு வந்து SHORTCUT இல்லை. அதுக்கப்புறம் இஸ்லாமிய சட்டங்கள் வந்து ஃபிக் அப்படின்னு சொல்கிறாங்க, FIG. இந்த ஐன்னு பார்த்தாலே இஸ்லாம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து இந்த பன்றியெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அது வந்து பிக். சரிங்களா? இவங்க ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து இஸ்லாமிய சட்டம் அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து சிக்கந்தர் தோடி வந்து மக்தப் மதராசாவுக்கு ஆசிரியர் நியமனம் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு தான் இது சொல்கிறேன். இப்போ மக்தப் வந்து ஆரம்ப பள்ளி, ஆரம்ப பள்ளியில் வந்து குழந்தைகள் சின்ன குழந்தைகள் தான் இருக்கும். அதுக்கு யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஆசிரியைகள் தான் இருந்திருப்பாங்க, மகளிர் தான் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து இது ஞாபகத்துக்காக தான் சொல்கிறேன். அவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அந்த பெரிய கூந்தல் வச்சுருப்பாங்க, சிக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, சிக்கந்தர் லோடி அப்படிங்கிறது. இது SHORTCUT-ஆக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக தான், யாரையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் SHORTCUT வந்து பார்த்தீங்கன்னா மின்ஹஜ் சிராஜ் தபக்கத் இ நசரி எழுதியிருப்பார். சரிங்களா? சிராஜ் அப்படின்னா வந்து சிராஜ், சி அப்படிங்கிறது வந்து சிரிக்காத ராஜா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்து என்ன சொல்லுவோம்? சிரின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு SHORTCUT அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா சுக்ரவர்த்தி முல்தான் மையம். சரிங்களா? இப்போ வந்து சுக்கு போட்டு ஏதாவது குடிச்சு டீ குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சுருன்னு முள் குத்துன மாதிரி இருக்கும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ஞாபகத்துக்காக. ஸோ அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிருஷ்டி, சிருஷ்டிங்கிறத சிருஷ்டின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தில்லியில் இருந்தால் வந்து எல்லா சட்டங்களும் சிருஷ்டி ஆகுது. ஏன்னா தலைமை, இந்தியாவின் தலைமை வந்து தில்லி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன அப்படின்னா இர்ஃப் அல் அரபி, அந்த சாரி இர்ஃப் இன் அரபி அப்படிங்கிறது வந்து பிரபலமானது ஜலாலுதீன் ரூமி மொழியாகவும் அப்துல் ரஹ்மான் ஜமி வழியாகவும். சரியா? இப்போ என்ன அப்படின்னா இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால், இந்த பாருங்கள், இது முதல் எழுத்து கடைசி எழுத்து பார்த்தா ஜமீன் வருது, இதுவும் ஜமீன் வருது. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் இந்த அரபியை வந்து பிரபலப்படுத்தியது. அதுக்கப்புறம் அஸ்ரப் ஜஹாங்கீர் சிம் நனி. இப்போ ஜஹாங்கீர் வந்து சிம் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க, மொபைல் சிம், அது வழியாக பிரபலமானதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல் அரபி பிரபலமானதான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. SHORTCUTக்காக தான் இது. சரிங்களா? அடுத்து வந்து SHORTCUT வந்து பார்த்தீங்கன்னா மேல்தட்டு மக்கள் வேறு என்ன, செனானாவில் வந்து தனிமையில் பெண்கள் இருப்பாங்க. செனானா என்னென்னு கேட்பாங்க. எப்படின்னா பெண்களுடைய வசிப்பிடம் அவ்வளோதான். இப்போ பொதுவாக வந்து மகளிர் வந்து அவங்க வந்து கும்பலாக தான் இருப்பாங்க. மகளிர் வந்து ஒரு கூட்டமாக தான் இருப்பாங்க எந்த ஒரு இடத்துலையும். ஆண்களோட அவ்வளோ சுலபத்தில் மிங்கில், ஆண்கள் வந்து மகளிரோட மிங்கில் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பொதுவாக வந்து பெண்கள் வந்து தனியாக தான் நிற்பாங்க, பெண்கள் கூட்டமாக தான் சேர்ந்துப்பாங்க. அப்போ பெண்கள் வசிப்பிடத்துக்கு போகணுன்னா மகளிர் வந்து சே என்ன சொல்லுவாங்க, சேனா என்ன சொல்லுதல், நானா அப்படின்னு சொல்லி நான் வர்றேன் நான் வர்றேன்ட்டு போட்டி போட்டு போவாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது என்ன அப்படின்னு கேட்டால் ஃபெரோஸ் துக்ளக்கோட முதன்மை அமைச்சர் வந்து கான்ஜகன் மக்பூல். இது வந்து கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக தான் இவருக்கு 2000 பெண்ணடிமை இருந்திருக்காங்க. சரிங்களா? அதனாலே பார்த்துக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், கண்ணுன்னு இருக்கும், கண்ணுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பூல்னு இருக்கும். சரிங்களா? இது ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக தான். இது வந்து யார் மனதையும் காயப்படுத்துவதற்காக அல்ல, தவிர அவரே வந்து 2000 பெண்ணடிமை வச்சுருந்துருக்காரு. சரிங்களா? அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து குத்புதீன் ஐபக்குடைய குவாத்துல் இஸ்லாம் மசூதி. சரியா? இது வந்து என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து ஒரு கோவிலாக இருந்ததை மசூதியாக மாற்றி, கோவிலாக இருந்தது சமணப்பள்ளி ஆக்கியிருப்பாங்க. அதை வந்து சாரி சமணப்பள்ளியை இடித்து கோவிலாக்கியிருப்பாங்க, கோவில் மசூதியாக இருக்கும். அதுக்கப்புறம் அஜ்மீரில் வந்து அத்கை தின் ஜோப்ரான் இருக்குது. இப்போ அஜ்மீர் பாருங்கள், அஜ்மீர் இந்த இடத்துல ஆனே ஆரம்பிக்காது, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெரிய SHORTCUT இது கிடையாது, ஆனால் அதான் வந்து இப்போதைக்கு இருக்குது. அப்புறம் பால்பன் கல்லறை வந்து முதல் மெய்யான வளைவு. இந்த பண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும், கருடாக தான் இருக்கும். முதல் மெய்யான வளைவு அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அலாய்தர் வாசா, இது வந்து உண்மையான கவிதை. இதை வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு இடத்துடைய வரவேற்பு வளைவு எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், எந்த பக்கம் உள்ளே வர்றதுன்னு தெரியாமல் நம்ம வந்து அலைஞ்சிடக்கூடாது, அலைஞ்சு தெரியக்கூடாது. அலைதல் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அலாய் தர்வாசா வந்து உண்மையான கவிகை. சரிங்களா? அப்புறம் கியாசுதீன் துக்ளக் ப்ளஸ் முகமது பின் துக்ளக் வந்து துக்ளதாபாத், ரெண்டுமே துக்ளக் துக்ளக்னு வருது. யமுனை நதியை தடுத்து அமைச்சிருப்பாங்க. சரி, அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது போவோம். பெரோஸ் துக்ளக்கோட ஓய்வு விடுதி பேர் ஹவுஸ் காஸ். சரிங்களா? அடுத்து அவங்களுடைய காலத்தில் உருவாக்கப்பட்ட இசைக்கருவிகள், அறிமுகம் செய்யப்பட்ட இசைக்கருவிகள் வந்து ரபாப் சாரங்கி. அதுக்கப்புறம் வந்து அமீர் குஸ்ரு வந்து இந்திய இசை உலகத்தின் அனைத்து இசைகளையும் விட மேம்பட்டதுன்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் சூஃபி துறவி வந்து ஃபிர்ஃபோதன் வந்து பெரிய இசைக்கலைஞர். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து போதன். சரி, ஓகே. ஃபெரோஸ் துக்ளக் காலம் வந்து காலத்தில் வந்து ராக் தர்பன் அப்படிங்கிற இந்திய சமஸ்கிருத நூலை வந்து பாரசீக மொழிக்கு வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. ராக் தர்பன் ஃபெரோஸ் துக்ளக் காலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. சரிங்களா? அடுத்தது வந்து ஜலாலுதீன் கில்ஜியோட அரசவையில் வந்து நஸ்ரத் காட்டன் அப்படின்னு ஒரு நுஸ்ரத் காட்டன் ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் வந்து இசையை சேர்ந்தவர். நடனம் வந்து மீர் அஃப்ரோஸ். இதை சொன்னவர் வந்து ஜியாவுதீன் பரணி. சரிங்களா? அடுத்து வந்து பாரசீக கவிதை பிளஸ் உரைநடையில் முக்கிய வந்து அமீர் குஸ்ரு. அவர் எழுதுனது வந்து 9 வானங்கள். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னை இந்தியன் என்று அழைத்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்றார். இவரே தான் என்ன சொல்லியிருப்பார், இந்திய இசை அனைத்து இசைகளையும் விட மேம்பட்டதுன்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்து பாரசீக கவிதை பிளஸ் உரைநடை முக்கிய நபர் வந்து அமீர் குஸ்ரு, ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து சூஃபி துறவி வந்து நிசாமுதீன் அவுலியா. இவருடைய உரையாடல் கொண்ட ஃபவாய்துல் ஃபவாத் அப்படிங்கிறத அமீர் ஹாசன் வந்து தொகுத்திருப்பார், அமீர் ஹாசன். அதுக்கப்புறம் வந்து ஜியாவுதீன் பரணி வந்து பாரசீக உரைநடை ஆசான். அதுக்கப்புறம் அப்துல் மாலிக் இஸ்லாமி ஃபுது உஸ் சலாதீன் கவிதை தொகுப்பில் கஜினி முகமது பின் துக்ளக் வரலாறு. கஜினியுடைய இதில் இருந்துலேருந்து முகமது பின் துக்ளக் வரைக்கும் வரலாறு எழுதியிருப்பார். யார்? அப்துல் மாலிக் இஸ்லாமி ஃபுது உஸ் சலாதீன் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. சரி, இப்போ வந்து SHORTCUT பார்க்குறோம். என்ன அப்படின்னா, ரபாப் சாரங்கி இசைக்கருவிகள் ஆரம்பம் அறிமுகம் அமீர் குஸ்ரு. சரி, இப்போ வந்து SHORTCUT பார்த்தோம்னா சுஃபி துறவி இந்த ஃபிர்போதன் ஃபீங்கிறதுல இருக்கும், பிபின்னு ரெண்டுமே முடியும். ஆனால் அது வந்து பெரிய இது வந்து என்னென்னா இசைக்கலைஞர்ங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் ஃபெரோஸ் துக்ளக் காலத்தில் ராக் அப்படிங்கிற இசை வந்து உருவாயிருக்கு. சரிங்களா? அதாவது துக்ளக்குகளே வந்து ராக்கிங் ஸ்டார் அப்படின்னா ஃபெரோஸ் தான்.
ஸோ ராக் தர்பன் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஜலாலுதீன் கில்ஜி அரசவை இசை வந்து நுஸ்ரத் காட்டம், நடனம் வந்து மிர் அஃப்ரோஸ். இப்போ வந்து அப்பாஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவர்லாம் காதலர் தினம் அது என்ன படத்தில் நடிச்சார்? நிறைய படத்தில் நடித்தவர். அவர் வந்து அவர் ஆரம்ப காலத்தில் அவர் படம் நடித்தப்ப நல்லா நடனம் ஆடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து பயிற்சியெல்லாம் எடுத்துக்கல, அவராக வந்து ஆடுறது. ஆனால் நான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வந்து நடனம் அப்படிங்கிறது அப்பாஸ், அஃப்ரோஸ் அப்பாஸ் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை சொன்னவர் வந்து ஜியாவுதீன் பரணி. இங்கே வந்து ஜியாவுதீன், இவர் வந்து ஜலாலுதீன் காலத்தில் இருந்தவர். தீன் தீன் இருக்குது, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சூஃபி துறவி வந்து நிசாமுதீன் அவுலியா வந்து ஃபவாய்துல் ஃபவாத் அப்படிங்கிறத அமீர் காசம் தொகுத்துருப்பார். இந்த இடத்துல வாய் இருக்குது. வாயை வச்சு என்ன பண்ணுறோம்? ஹாசியமாக பேசுகிறோம், அதாவது நகைச்சுவையாக பேசுகிறோம். வாயை வச்சு என்ன பண்ணுறோம்? அழுகுறோம், அழுகலையா? அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லாமே சரியாக வருது. நான் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்துல் மாலிக் இஸ்லாமி. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுது உஸ் சலாதீன் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் கஜினி டு முகமது பின் துக்ளக் வரலாறு வந்து சொல்கிறாங்க. அப்துல் மாலிக் இஸ்லாமிங்கிற பேரை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இவங்க இதுலேருந்து புது அப்படின்னு வருது. புதுசாக பண்ணது யாருன்னா கஜினி. என்ன படையெடுத்து செல்வத்தை மட்டும் எடுத்துகிட்டு போன ஆள் வந்து அவர் புதுசாக பண்ணியிருக்கார். முகமது பின் துக்ளக் பண்ணதெல்லாம் வந்து புதுசு புதுசாக காமெடி பண்ணியிருப்பார். சரிங்களா? புது அப்படிங்கிறது இது ரெண்டு பேரையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஹிந்தாவி சொல்லாகராதின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா சான்ஸ்கிரிட் டு பாரசீகம். இது என்ன அப்படின்னா ஃபக்ருதீன் ஹவாஸ் இயற்றிய ஃபரங் இ கவாஸ் அப்படிங்கிற நூல் இருக்குது. முகமது சதியாபடி எழுதிய மிஸ்தஃப் உல் ஃபுவாஜாலா அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? முகமது சதியாபடி மிஃப்தஜ் உல் புவாஜாலா. சரிங்களா? அதுக்கப்புறம் துதி நமக்கு வந்து கிளிநூல், ஜியா நக்சபி, பாரசீக மொழி சமஸ்கிருத கதை தொகுப்பு, மகாபாரதம், ராஜதரங்கிணி பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஹிந்தாவி சொல் அகராதியில் வர்றது. ஃபக்ருதீன் ஹவாஸ், முகமது சதியாபடி, துதி நமக. சரியா? சதி துதி இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு இதெல்லாம் இந்த டாப்பிக்கில் வருது. ஹிந்தவி அகராதியில் சதி துதி ஹிந்தவி. சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் 1276 சமஸ்கிருத கல்வெட்டில் பாலம் பவோலி அப்படிங்கிற இடத்துல இருக்க அந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா பால்பனின் நல்லாட்சியில் விஷ்ணு பகவான் எந்த கவலையும் இன்றி பாற்கடலில் தூங்குகிறார் அப்படின்னு. ஒரு ஜால்ரான்னு வச்சுக்கோங்களேன், ஜால்ரா மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஸ்ரீவரா அப்படிங்கிறவர் வந்து கதா கவுடுங்கிற நூலில் யூசுப் ஜுலைகா கதையை வந்து சமஸ்கிருத காதல் பாடலாக வந்து சேர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் சானாமா ஃபிர்தௌசி நூல், சானாமாங்கிறது ஃபிர்தௌசி நூல். சரிங்களா? அடுத்தது முன்மாதிரியாக வைத்து பட்டாவதாரா என்பவர் ஜைன விலாஸ் நூல் எழுதியிருப்பார். இதை முன்மாதிரியாக வச்சு ஜைன விலாஸ் பட்டாவதாராங்கிறவர் ஜைன விலாஸ் நூல் எழுதியிருப்பார். ஓகேவா? சரி, இப்போ பார்ப்போம்.
இப்போ வந்து SHORTCUT பார்க்குறோம். என்ன பார்க்கணும்னா, ஃபக்ருதீன் கவாஸ் எழுதிய ஃப்ரங்க் ஹவாஸ், இந்த ரெண்டுமே ஹவாஸ் ஹவாஸ்ன்னு இருக்குது, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. துதி நமக, துதி நமகன்னா நம்ம என்ன சொல்கிறோம், நாக்கை வச்சு சொல்கிறோம். நாக் சவி. கிளி எதில் பிரபலம்னா அப்படியே திருப்பி சொல்கிறதுல ஃபேமஸ், அதுக்கு நாக்கு தான் உதவுது. இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன SHORTCUT, அவ்வளோதான். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.